வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டெவான் கான்வேவுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஸ்திரேலிய வீரர் ஒருத்தர் வாங்கக்கூடிய ஒரு பிளானில் வந்து இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே வந்திருக்காங்களா. டெவான் கான்வேக்கு பார்த்தீங்கன்னா கட்டை விரலில் காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சரியாகாது, இதற்கு வந்து அறுவை சிகிச்சை செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணார் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் அவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகும். அதுக்கப்புறம் அவர் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்து திரும்பி பயிற்சி மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டு அவர் ஆடுறாரு அப்படிங்கிறப்ப பிளே ஆஃபுக்கு வேணால் ஆடலாமே தவிர அதற்கு முன்னாடி அவர் ஆடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் பிளே ஆஃபில் எந்த ஒரு டீமுமே பெருசாக வந்து அந்த ஸ்குவாடை பிளேயிங் லெவனை மாற்ற முயற்சி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடியே டீம் வந்து செம்ம செட்டிலாக தான் வந்திருக்கும். அந்த வகையில் Conway இந்த வருஷம் ஐபிஎல் ஆடாமல் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வரப்போகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை மனசில் வச்சுக்கிட்டு Conway அந்த முடிவை எடுப்பதற்கான சூழல் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து நியூசிலாந்து நாட்டுக்காக வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு Conway ஒருவேளை ஐபிஎல் வந்து ஸ்கிப் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ் இவர் வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். இவர் வந்து ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த அதிரடியான ஒரு பிளேயர், ஃபர்ஸ்ட் பால்லேருந்தே அடிச்சு ஆடக்கூடிய ஒரு பிளேயர், விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேறு. இப்போதைக்கு சிஎஸ்கே அணியில் வந்து dhoni எல்லா போட்டியிலையும் கீப்பிங் பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து தெரியலை. அப்போ dhoniக்கு மாற்றா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தேவை அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவர் எடுப்பதற்காக எடுப்பதற்கு வந்து சிஎஸ்கே வந்து பிளான் பண்ணியிருக்காங்களா. நன்றி.